சித்திரை மாதம்னா நமக்கு நினைவுக்கு வர்றது மாங்காய் தாங்க. கிளிமூக்கு மாங்காயில் எப்படி நம்ம பச்சடி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. Welcome to Annam Samayalarai. மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/2 கப்பு வெல்லம் போட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே குக்கரில் எடுத்து வைக்க வேண்டியது தாங்க. குக்கரில் 3 ஸ்டீம் விட்டிங்கனாவே போதுங்க. மாங்காய் வேகத்துக்குள்ள நம்ம தாளிப்பு தாளித்து வச்சுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து வச்சுக்கலாங்க. குக்கரில் வேக வச்ச மாங்காய் எவ்வளோ குழஞ்சி வெந்திருக்கு பாருங்கள். தாளிப்பு அதில் போட்டுக்கோங்க. போட்டு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் கொதிக்கட்டும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் இறக்கிட வேண்டியது தான். அருமையான மாங்காய் பச்சடி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து தண்ணி ஊற்றாமல் செஞ்சுருக்கேன். அந்த வெல்லத்தோட தண்ணியே போதுங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.